இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. டீ போடுற நேரத்தில் சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், நல்ல சுவையாகவும் ரொம்ப சீக்கிரமும் செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் இது போல் டக்குன்னு செய்து கொடுக்கலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதோட வெள்ளை பகுதியை மட்டும் நம்ம துருவி வச்சுக்கணும். இதோட சேர்க்குறதுக்கு ஒரு கப்பு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு இது நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம வெல்லத்தை கரைய வச்சுக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு வெல்லம் எடுத்துகிட்டு இது போல் ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கணும். பாகுபதம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தாலே போதும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை ஒரு கடாயில் நம்ம வடிகட்டிக்கணும். இதில் தூசி மண் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு செய்துக்கோங்க. இப்போது இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்தால் அவலை இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கட்டிப்படாமல் நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இது கூடவே நம்ம துருவி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடுங்க. இது சீக்கிரமே கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அவள் தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு சீக்கிரமே கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் முந்திரி பருப்பை வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துகிட்டு இது போல் சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். திரும்பவும் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா இதை கிண்டி விட்டுறணும். இதில் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அதிகமாக நெய் சேர்க்க தேவையில்லை. நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றினா போதும். நார்மலாக நம்ம அல்வாவோ கேசரியோ செய்யும்போது நெய் அதிகமாக தேவைப்படும். ஆனால் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. நல்லா இதை கலந்து விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ சீக்கிரம் செய்து முடிச்சிட்டோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டு எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்து முடிச்சிடலாம். வீட்டில் உள்ள எல்லோருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இந்த ஸ்வீட் செய்தீங்கன்னா அடிக்கடி இதை செய்வீங்க. நீங்களும் ஒரு முறை இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.